நம்ம இதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். கலர் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
Hello friends, welcome to Sastika Kitchen. இன்னைக்கு என்ன ரெசிபினா ஒரு வாழைப்பூ வடை. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கடலப்பருப்பு எடுத்துருக்குறோம். உங்களுக்கு கடலப்பருப்பு வந்து இந்த மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப் எடுத்துருக்குறோம். கடலப்பருப்பு எடுத்தோம்னா 2 மிளகா வத்தல், பூண்டு வந்து ஒரு 4 பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இப்போ வாழைப்பூ வந்து ஒரு பூ எடுத்துருக்குறோம். முதல்ல வந்து நம்ம கடலப்பருப்பை வந்து தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிடுவோம். ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு கடலப்பருப்பு, மிளகா வத்தல், பூண்டு, சீரகத்தை அரைச்சிட்டு அடுத்து வாழைப்பூவை கட் பண்ணி வடையாக செய்கிறதா தான் உங்களுக்கு. இதை வேகமாக பண்ணிடலாம். இந்த வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பை வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுவோம். நல்லா 2-3 தடவை நம்ம கழுவிடுவோம். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கழுவிடுவோம். எவ்வளோ அழுக்கு வருதுங்கிறத பாருங்கள். கழுவிட்டு ஊற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போ கடலப்பருப்பு ஊறுறதுக்குள்ளே நம்ம இந்த வாழைப்பூவை வந்து சுத்தம் பண்ணிடலாம். இந்த மேலே இருக்கக்கூடிய நம்ம இந்த எதலை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்க பூவை மட்டும் எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு இதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நடு நரம்பு பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்கும். இதையும் இந்த இதையும் மட்டும் நம்ம எடுத்துடலாம். எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்படியே இந்த பூவை பூரா நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு இதை நல்லா பொடியை கட் பண்ணி நம்ம வடைக்கு சேர்த்து அரைச்சிடலாம். இந்த நரம்போட போட்டோம்னா வந்து வடை வந்து கசப்பாகவும் இருக்கும் உங்களுக்கு, சரியாக அரையும் படாது உங்களுக்கு. இந்த நடுவில் இருக்க நரம்பை பூரா எடுத்துருவோம். எடுத்து இந்த மாதிரி வாழைப்பூ ஒவ்வொன்றா எடுத்து சுத்தம் பண்ணலாம். வாழைப்பூவை இந்த மாதிரி நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். கீழே இருக்க இந்த குருத்து பாகம் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம அப்படியே கூட சாப்பிட்றலாம். இது வந்து வயிறு புண்ணு, குடல் புண்ணெல்லாம் உங்களுக்கு ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த வாழைப்பூ பூவுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வடைக்கு அரைச்சிடலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை வந்து குக்கரில் வச்சு நம்ம ஒரு விசில் கூட வச்சு எடுத்துருவோம். வச்சு எடுத்துட்டு வடைக்கு கடலப்பருப்பு சேர்த்து அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிடலாம். குக்கர் வச்சுருக்கோம். குக்கரில் வந்து நம்ம சுத்தம் பண்ண வாழைப்பூவை சேர்த்துட்டு உப்பு கொஞ்சோண்டு, கல் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து லேசாக தண்ணி தெளிப்போம். லைட்டாக தெளித்து ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துருவோம்.
கடலப்பருப்பு நமக்கு இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஊறின கடலப்பருப்பு நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு 2 மிளகா வத்தல், ஒரு பச்சை மிளகாய் இதை போட்டு மிக்சியில் மொதல் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதோடு நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகா வத்தல், வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், சோம்பு இதையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைப்பூ வேக வச்சு எடுத்து வாழைப்பூவையும் அரைச்சி வடையாக சுடுறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம கொரகொரப்பாக அரைச்சதை பாருங்கள், இந்த பவுலில் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து வந்து நம்ம வாழைப்பூவை சுத்தம் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா நைஸாக மாவு மாதிரி இருக்கும். குழந்தைய கூட விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வாழைப்பூவையும் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதையும் நம்ம அந்த அரைச்சி வச்சிருந்த கடலப்பருப்போடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்துருவோம். உப்பும் வந்து சேர்த்தே நம்ம அரைச்சிட்டோம். கறி மசால் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா மட்டன் கோலா உருண்டை மாதிரி இருக்கும் உங்களுக்கு இந்த பொடி சேர்க்கும் போது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிருவோம். பிசைஞ்சிட்டு அப்படியே வடையாக தட்டி எடுக்கிறது தான். இந்த வடை வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. செஞ்சு பாருங்கள். இதை நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம வடையாக தட்டி எடுத்துருவோம். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு நம்ம ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கிறோம். அதில் வந்து இந்த வாழைப்பூ எடுத்து நம்ம அப்படியே வடை மாதிரி தட்டி தட்டி அப்படியே போட்டு எடுத்துருவோம். அடுப்பு வந்து நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுப்போம். லேசாக இந்த மாதிரி இப்படி தட்டி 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 நல்லா மொறு மொறுன்னு வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். வடை நல்லா பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வச்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். கலர் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.